liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதிமுகக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் திரும்பவும் வெடித்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு அந்த பாராட்டு விழா நடத்தியிருக்கிறாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்துருக்கிறாரு. அதில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரெண்டாவது நாளாக தொடர்ந்து அதை புறக்கணிக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய காரணம் வந்து, இந்த திட்டத்துக்காக உழைத்த ஜெயலலிதா படம் இல்லை, எங்களுடைய என்னை வளர்த்து நான் இவ்வளோ தூரம் வளர்றதுக்கு காரணமாக இருந்த எம்ஜிஆருடைய படம் இல்லை, அதனால் நான் இதை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கிறாரு. அது மட்டுமல்ல, அந்த கலா ஆய்வு கூட்டத்தையும் புறக்கணிக்கிறாரு. இன்றைக்கு டெல்லியில் அதிமுக அலுவலக திறப்பு காணொலி வாயிலாக எடப்பாடி பழனிசாமி திறக்கிறாரு. அந்த விழாவையுமே அவர் புறக்கணிக்கிறாரு. ஒருபுறம் செங்கோட்டையனுடைய புறக்கணிப்பு, இன்னொரு புறத்தில் கோகுல இந்திரா அதிமுகவில் உரிய மரியாதையே இல்லை, கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு மரியாதை இல்லைன்னு அவங்க ஒரு கலவு குரல் எழுப்புறாங்க. அடுத்தடுத்து இந்த நிகழ்வுகளை அதிமுகவில் நடக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுகவுக்குள் உட்கட்சி யுத்தம் என்பது இலைமறை காய்மறையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. ஆனால் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக 2026 தேர்தல் நெருங்க நெருங்க அது பொதுவெளிக்கு வருகிறது என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. செங்கோட்டையனுடைய குற்றச்சாட்டை நீங்கள் மறுதளிக்கவே முடியாது. மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கூட விவசாயிகளினுடைய பாராட்டு விழா, அதில் போய் நாம் நம்முடைய கட்சி நிறுவனர் எம்ஜிஆர் அவர்களுடைய படம் இல்லை, அம்மையா ஜெயலலிதா அவர்களுடைய படம் இல்லை என்றெல்லாம் எதிர்பார்க்க கூடாது என்று புதிய வகுப்பு எடுக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததே ஒரு பிராக்சி விவசாய சங்கம் தான். அந்த விவசாய சங்கம் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த விழாவை எதற்காக அவர்கள் முன்னெடுத்தார்கள் என்பதெல்லாம் எல்லோருக்குமே தெரியும். இது என்ன அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது எடப்பாடி பழனிசாமியினுடைய சிந்தனையில் உதித்த திட்டமா? இல்லை. இந்த திட்டம் துவங்கப்படுகிற போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ராமலிங்கம் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற போது சுமார் 3.7 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தை துவக்க பணி, ஆய்வு செய்வதற்கான பணியை துவங்கி வைத்தவர் அம்மையார் ஜெயலலிதா தான். அதை யாரும் மறுத்து விடவே முடியாது. அதன் பிறகு இந்த திட்டத்துக்கு பெயர் வைத்தவர் கலைஞர். இப்படி இந்த திட்டம் நிறைவு பெறுவதற்கு முன்னாள் முதலமைச்சர்களுடைய பங்களிப்பு இருக்குல்ல, அது ஒரு அளப்பரிய பங்களிப்பு. ஏறக்குறைய கலைஞர் அவர்கள் நிறைவு செய்ய வேண்டிய திட்டம் பல்வேறு திட்ட குறைபாடுகளால் அது தள்ளி போய் கொண்டே இருந்தது. பல்வேறு போராட்டங்களை அந்த பகுதியினுடைய கொங்கு பகுதியினுடைய மக்கள் முன்னெடுத்தார்கள். விவசாயிகளுக்கு ஒரு ஜீவாதார பிரச்சனையாகவே இருந்தது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது. அதை யாரும் மறுதளித்து விடவே முடியாது. ஆனால் இப்போது அந்த திட்டத்துக்கு முழு ஏகபோக உரிமையை எடப்பாடி பழனிசாமி கோருவதை போல ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்படுவதில் இதுவே ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனம் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி இந்த திட்டத்துக்காக செய்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்ன, எடப்பாடி பழனிசாமியால் இந்த திட்டம் எப்படி நிறைவுபடுத்தப்பட்டது என்றெல்லாம் நீங்கள் பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியினுடைய பங்களிப்பு என்பது இதில் எதுவுமே கிடையாது. ஆனா செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார்ல, ஏன் ஜெயலலிதா அம்மாவினுடைய படம் இல்லைன்னு, இந்த திட்டத்தை துவக்கி வைப்பதற்கு துவக்கமாக ஒரு அகரம் தீட்டுகிற வேலையை செய்தவர் அம்மையார் ஜெயலலிதா தானே. அப்ப ஏன் நீங்க அவங்க படத்தை இடம்பெற செய்யலன்னு அந்த விழா குழுவினர் அழைக்க வந்தவர்களிடத்திலேயே கேட்டதாக அண்ணன் sengottaiyan சொல்கிறார். அப்ப என்ன காரணம்னு கேட்டா, எடப்பாடி பழனிசாமியினுடைய முழு ஏற்பாட்டில் தான் வேலுமணி போன்றவர்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கிறார்கள். ஜெயலலிதாவை விட தான் ஒரு பெரிய தலைவர் என்பதுதான் இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய மனநிலை. தன்னை விட ஜெயலலிதா பெரிய தலைவர் இல்லை என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். அதை வெளிப்படுத்துகிற இடத்தில் எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இந்த கட்சி ஏகபோகமாக எடப்பாடி பழனிசாமி கையில் தான் இருக்க வேண்டும் என்றுதான் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விரும்புகிறார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் உண்மையிலேயே கொங்கு பகுதியிலிருந்து தான் இப்போது ஒரு கலக குரல் வந்திருக்கிறது. sengottaiyan அந்த குரலை உயர்த்தி இருக்கிறார். ஒரு புறத்துல வைத்துக் கொள்வோம். இன்னொன்று சுட்டி காட்டினார்ல sengottaiyan சொல்றாருல்ல, பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொல்றார், நான் சுட்டி காட்டினேன், இந்த மாதிரி அம்மாவினுடைய படம் இடம்பெறணும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஏன் அதை சரி செய்து கொள்வதற்கு முயற்சிக்கலாம்? அல்லது விழா குழுவினர் போய் வேலுமணி போன்றவர்களிடத்துல சொல்லலையா sengottaiyan இப்படி சொல்றாருங்கிற செய்திய? நிச்சயமாக சொல்லி இருப்பார்கள். உண்மையிலேயே அம்மையார் ஜெயலலிதா மீது ஒரு அன்பும் பாசமும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடைசி காலத்தில் இவர்கள் வைத்திருந்த பக்தியும் உண்மை என்று சொன்னால், ஜெயலலிதா அம்மாவினுடைய படம் இல்லைன்னு சொல்லி sengottaiyan சுட்டி காட்டுறாரு. ஆமா, அம்மா தான் துவக்க பணிகளுக்கு நிதி ஒதுக்குனாங்க, இந்த பணிகள் துவங்குவதற்கு காரணமாக இருந்தவர் அம்மா தான், அதனால படத்தை போடுங்கன்னு வேலுமணி போன்றவர்கள் சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? நிச்சயமாக அவர்கள் சொல்லி இருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், அப்படி சொன்னால் எடப்பாடி பழனிசாமி கோபித்துக் கொள்வார். எடப்பாடி பழனிசாமி கேட்பார், இப்ப கட்சிக்கு யார் யா பொதுச் செயலாளர், நான் பொதுச் செயலாளரா அந்த அம்மா பொதுச் செயலாளரா என்கிற கேள்வி எழுந்துவிடும். எனவே எடப்பாடி பழனிசாமியை மகிழ்விப்பதற்காகத்தான் இந்த விழாவை நடத்தினார்கள். இந்த விழாவே எடப்பாடி பழனிசாமிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விழாதான். விவசாய சங்கம் என்று சொல்வதெல்லாம் ஒரு மாயமால வேலை. அப்படியெல்லாம் ஒரு அமைப்பு தனிப்பட்ட முறையில் நிகழ்வுகளை எல்லாம் நடத்த மாட்டார்கள். அதற்கு பின்னால் இருந்து நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கிறது அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் தான். அதாவது காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல அறிவிச்சாங்க. இந்த மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு காவிரி டெல்டா பாசன பகுதிகளை பாழ்படுத்துவதற்கு முயற்சிக்கிறாங்க. அதனால அது ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னு சொல்லி விவசாயிகளினுடைய நீண்ட கால கோரிக்கை எங்கள் பகுதியில. அதை சட்டமன்றத்துல தீர்மானமாக நிறைவேற்றி எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதற்கு காவிரி காப்பாளர்னு சொல்லி ஒரு பட்டத்தை விவசாயிகள் சார்புல கொடுத்தாங்க. அந்த விழாவை அன்றைக்கு முன்னின்று நடத்தி எல்லா செலவுகளையும் செய்தது யாருன்னு கேட்டா, முன்னாள் அமைச்சர் இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வத்தோடு இருக்கிற வைத்திலிங்கம் தான். வைத்திலிங்கம் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி பேனர் மட்டும் விவசாய சங்கம்னு போட்டாங்க. அதுலதான் இந்த ஏறு பூட்டுகிற மாடெல்லாம் கொடுத்தாங்க, ஏரை எல்லாம் கொண்டு வந்து மேடையில கொடுத்தாங்க, ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்தினாங்க. எதற்காக இந்த செய்தியை சொல்றேன்னு சொன்னா, நிகழ்ச்சியை நடத்துவது அதிமுக தரப்பாகத்தான் இருக்கும். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களாகத்தான் இருக்கும். ஆனா பேனர் வந்து வேற பேர்ல போடுவாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சியை நடத்தியது வேலுமணி தான். வேலுமணி திட்டமிட்டு ஜெயலலிதாவினுடைய பெயரையும் படத்தையும் புறக்கணித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமியை மகிழ்விப்பதற்காக. அது அதிமுகவில் ஒரு தரப்பு மக்களிடையே ஒரு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. செங்கோட்டையன் போன்றவர்கள் அதை வெளிப்படுத்தி விட்டார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். செங்கோட்டையன் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுகிற போது கூட பின்னால் நிற்கிற முன்னணி நிர்வாகிகளை எல்லாம் நான் பார்க்கிறேன். திருப்பூரினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பெண்மணி நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய பெயர் எனக்கு நினைவுல இல்லை. அவர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். இப்படி முன்னணி நிர்வாகிகள்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கும் போது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, செங்கோட்டையன் தரப்பிலிருந்து ஒரு எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டது வெறும் செங்கோடையனுடைய எதிர்ப்பு என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. அதிமுகவில் இருக்கக்கூடிய ஜெயலலிதாவினுடைய படம் இடம்பெறவில்லை என்று வருந்தத்தக்க அளவுக்கு ஒரு மன குமுறலோடு இருக்கக்கூடிய ஒரு சாராரினுடைய பிரதிபலிப்பு தான் அதுதான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பின்னால் நிற்பவர்கள் ஆமோதிக்கிற செயலாக நான் பார்க்கிறேன். ஒன்று. இன்னொன்று, வெறுமனே நான் வந்து சுட்டிக்காட்டி விட்டேன், ரொம்ப நாகரீகமாக சொல்லி கடந்து போகிறார் செங்கோட்டையன். சுட்டிக்காட்டியவர் எதற்காக அதிமுகவினுடைய இன்னொரு விழாவை புறக்கணிக்க வேண்டும்? அந்த விழாவிலும் அவர் பங்கேற்கவில்லை. அப்ப என்ன நோக்கம்? வேறு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, ரொம்ப நாள் மனதில் வச்சுக்கிட்டு இருந்தது வெளிப்பட்டுருச்சா? ஏன்னா எடப்பாடிக்கு முன்னாடியே சீனியர் அப்படின்னு சொன்னாங்க, அவர் தான் அடுத்த முதல்வராக ஆயிருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. திடீர்னு எடப்பாடி உள்ளே வந்து இது பண்ணிட்டாரு. இது போன்ற மனக்குமுறல்கள் இருந்துச்சு. ஒரு தக்க சூழ்நிலையில அதை சரியாக பயன்படுத்தி வெளிப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சரின்னு பார்க்குறீங்களா?
இருக்கலாம், 100% வாய்ப்பு இருக்கு சார். ஒரு விஷயம், இந்த முதலமைச்சர் நாற்காலியை சசிகலா அம்மையார் செங்கோட்டையனை நோக்கி தான் நகர்த்தினார். செங்கோடையனால ஓவர் நைட்ல பணம் செட்டில் பண்ண முடியல. அங்க இருந்தவர்கள் சொன்ன தகவலை நான் சொல்கிறேன், அதான் நடந்த உண்மை. இந்த நாற்காலி நகர்வை இன்னொரு பக்கத்துக்கு மடை மாற்றியவர் தளவாய் சுந்தரம். அந்த தளவாய் சுந்தரத்துக்கே கடைசியில ஒரு ஆப் அடிச்சாரு எடப்பாடி பழனிசாமி, அது வேறு. தளவாய் சுந்தரத்தையே கட்சியை விட்டு நீக்கினார். தளவாய் சுந்தரம் இல்லைன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நாற்காலி இல்லை. கூவத்தூரிலே நடந்த பேரம் என்ன என்று சொன்னா, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு கணிசமான ரூபாய் ஒதுக்கி தர வேண்டும் என்று சொன்னபோது செங்கோட்டையன் தரப்புல அந்த ஆஃபரை கொண்டு போய் கொடுக்குறாங்க. செங்கோடையன்ட்ட கொண்டு போய் செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, என்னால இந்த பணத்தை ஒரு வார காலத்துக்குள்ள கொடுத்துட முடியுமான்னு சொல்லும் போது தளவாய் சுந்தரம் போய் என்ன சொல்றாரு, அம்மா ஒரு வார காலத்துக்குள்ள எது வேணுமோ நடந்துடலாமா, அவங்க நிறைய பணத்தை வச்சுட்டு காத்திருக்காங்க, அந்த இடைவெளியை நம்ம கொடுக்க வேணாம்னு என்ன செய்யறதுன்னு அந்த அம்மா கேக்குறாங்க. விடிந்தா அந்த அம்மா சிறைக்குள்ள போகணும். அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு வாய்ப்பு கேட்டு பார்க்கலாமா, அவரால் செட்டில் பண்ண முடியுதான்னு சொல்லி, சரின்னு சொன்னா நம்ம அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாம்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி அழைத்து பேசுறாங்க. 24 மணி நேரத்தில் பணம் கொடுப்பதற்கு ஒப்புக்கொள்கிறார் எடப்பாடி பழனிசாமி. 24 மணி நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த பணம் போய் சேர்ந்தது, ஒவ்வொரு ஊருக்கும் போய் சேர்ந்தது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெடுஞ்சாலைக்கு இவர்தான் அமைச்சர், நெடுஞ்சாலை போக்குவரத்துக்கு இவர்தான் அமைச்சர். அந்த துறை என்பது வளம் கொளிக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையினுடைய கான்ட்ராக்டர்களை வைத்து அந்தந்த பகுதிகளில் அந்தந்த மண்டலங்கள்ல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கு பணம் போய் சேர்ந்தது. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த செய்தி. அப்போ செங்கோடையன்ட்ட அந்த நேரத்துல பணம் இல்லை, ஆனா செங்கோடையனுக்கு அனைத்து தகுதியும் இருந்தது. செங்கோடையன் வந்து எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணங்களை வகுத்து தருகிற திட்டம் அவருடைய திட்டமாகத்தான் இருக்கும். அவருடைய தேர்தல் பிரச்சார பயணங்கள் இருக்குல்ல, அந்த ரூட் மேப்பை செங்கோட்டையன் தான் போடுவார். செங்கோட்டையன் தான் தலைமை நிலைய செயலாளர். தலைமை நிலையத்துக்கு வருகிற அவ்வளவு புகார்களையும் ஜெயலலிதா அம்மையாரினுடைய கவனத்துக்கு எது போக வேண்டும் எது போகக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்தில் இருந்தவர் அவர்தான். நியமனங்கள், அறிவிப்புகள் எப்படிப்பட்ட முறையில் வர வேண்டும், யாருடைய பெயர் வர வேண்டும், யாருடைய பெயர் வரக்கூடாது என்று பார்த்து கொண்டவரும் அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் அதிமுகவில் இருந்தவர் ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்து எதுவுமே இல்லாமல் போனார். வெறும் பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு அமைச்சரானார் சார் அவரு. அவருடைய போராத காலம் அந்த போர்ட்போலியோ கூட ஒரு நல்ல போர்ட்போலியோ கிடையாது. பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு சாதாரண அமைச்சர், எல்லா அமைச்சர்களையும் போலத்தான். அவருக்கு வந்து தங்கமணிக்கு கொடுத்தது போலவோ வேலுமணிக்கு கொடுத்ததை போலவோ பெரிய போர்ட்போலியோஸ் எல்லாம் அவருக்கு கொடுக்கல. அதனால சீனியருங்கிற அடிப்படையில அவருக்கு கிடைக்க வேண்டிய எல்லாவற்றையும் தன்னுடைய பணபலத்தால் வீழ்த்தினார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பொருட்டு கூட இருக்கலாம்ல, அரசியல்ல எல்லோரும் ஒரு காரணத்துக்காக ஒரு தருணத்துக்காக காத்திருப்பவர்கள் தான். அந்த தருணம் வருகிற போது பயன்படுத்தி கொள்பவர்கள் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு, எம்ஜிஆரினுடைய விசுவாசியாக செங்கோட்டையன் இருந்திருக்கார், எடப்பாடி பழனிசாமி இருந்தாரான்னு நமக்கு தெரியாது. ஜெயலலிதா அம்மையாரினுடைய நம்பிக்கை பெற்றவராக இருந்திருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி இருந்தாரான்றது தெரியாது. இருந்தாலும் எப்ப எந்த காலத்துல இருந்தாருங்கிறத நீங்க கணக்கிட்டுக் கொள்ளணும். 2009 2010 வரைக்கும் எடப்பாடி பழனிசாமினா யாருங்கிறதே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது சார். அவர் வந்து 2004 திருச்செங்கோடு தொகுதியில நான் அவரை எதிர்த்து தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கேன். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில அம்மையார் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் அவரை எதிர்த்து திருச்செங்கோடு தொகுதியில போட்டியிடுறாங்க. கபிலர் மலை பகுதியில அவரை எதிர்த்து தேர்தல் பிரச்சாரத்துல நான் ஈடுபட்டிருக்கேன். அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி யாருன்றது திருச்செங்கோடு தொகுதி உள்ளாரே தெரியாது. நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு கண்டெஸ்ட் பண்ணார் அவரு. இதெல்லாம் கடந்த காலத்தினுடைய வரலாறுகள். அப்போ அந்த நேரத்துல ஜெயலலிதா அம்மையாருடைய டூர் ப்ரோக்ராம போடுற பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சு? செங்கோடையன் இருந்துச்சு. 2004 சொந்த தொகுதிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி யாருன்னு தெரியாத நேரத்துல ஜெயலலிதாவினுடைய டூர் ப்ரோக்ராம போட்டு ஜெயலலிதாவுக்கு தேர்தல் பிரச்சார பாதை வகுத்து கொடுத்தவர் செங்கோட்டையன். எனவே செங்கோட்டையன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார் என்றாலும் தவறில்லை என்றுதான் நான் சொல்வேன்.
திருச்சி விமான நிலையத்தில் சீமான் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பிரபாகரனே சொன்னாலும் சரி நான் பெரியாரை ஏற்றுக்க மாட்டேன், பெரியாரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய என்னுடைய தம்பிகள் தாராளமாக என்னை விட்டு விலகி செல்லலாம் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலில் பெரியார் குறித்து பேசி நாம் தமிழர் கட்சி டெபாசிட் கூட வாங்கலைன்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் பிரபாகரனே ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிரபாகரன் அவர்களே வந்து இவர் சொல்வதெல்லாம் பொய் என்று சொன்னாலும் சீமான் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நாம் கடந்த காலத்தில் பேசினோம். இப்போது அதை சீமானே பேசுகிறார் என்பது ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அப்போ இதுவரை மேடைகளில் பொய்யை சொல்லிக் கொண்டு இல்லாத செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்த சீமான் இப்போது அவர் வாயாலேயே அம்பலப்பட்டு போயிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். முதல்ல பெரியார் பற்றி நான் ஈழத்துக்கு போய் எங்க அண்ணனை சந்திக்கிற வரைக்கும் ஒரு மதிப்பீடு வச்சிருந்தேன். எங்க அண்ணனை சந்திச்ச பிறகுதான் திராவிடமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் எங்க அண்ணன் மூலமா நான் கத்துக்கிட்டேன். இது சமீபத்தில் 10-15 நாட்களுக்கு முன்பு அவர் பேசிய மேடை பேச்சு, அவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலே பேசிய செய்தி. ஆனால் பெரியாரிய உணர்வாளர்களும் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்களும் திராவிட இயக்கத்தவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, பிரபாகரனுக்கு நாங்கள் செய்ததை போல, விடுதலை புலிகளுக்கு நாங்கள் செய்ததை போல வேறு ஒருவர் செய்யவில்லை, அப்போதெல்லாம் இவர் எங்கே இருந்தார் என்று கேள்வி எழுப்பினார்கள். கேள்வி எழுப்பியதோடு மட்டுமல்ல, அவர்கள் பிரபாகரன் அவர்கள் தந்தை பெரியாரை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டவர், பெரியாரிய கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டவர், பெரியாரை பின்பற்றியவர் என்று பல இடங்களில் சொன்ன போதெல்லாம் இவர் அதை மறுத்து திரித்து பேசிக்கொண்டே இருந்தார். இப்போது திடீரென பிரபாகரன் அவர்களே வந்து சொன்னாலும் நான் பெரியாரை பின்பற்ற மாட்டேன் என்று சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னா, தொடர்ந்து பிரபாகரனோடு நெருக்கமாக இருந்தவர்கள், விடுதலை புலிகள் அமைப்புக்கு நெருக்கமாக இருந்த நாடு கடந்த தமிழீழத்தினுடைய கூட்டமைப்பு, இவையெல்லாம் சீமான் யார் என்பதை அம்பலப்படுத்திவிட்டது. அன்றாடம் ஒரு செய்திகள் சீமானுக்கு எதிராகவே வந்து கொண்டிருக்கின்றன ஈழத்தரப்பில் இருந்து. உண்மையிலேயே ஈழத்தில் நடந்தது என்ன, இவருக்கும் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்குமான நெருக்கம் என்ன என்பதெல்லாம் பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் இப்போது அவர் அம்பலப்பட்டு போயிருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னா, அவர் இன்னொரு செய்தியை சொல்றார்ல, தம்பிகளே பெரியாரை பின்பற்றுவதாக இருந்தாலும் வெளியே போங்கன்னு சொல்லி, இது ஈரோடு இடைத்தேர்தலில் ஏற்பட்டிருக்கிற அனுபவம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். தேர்தல் பிரச்சாரத்துல அந்த வேட்பாளர் ஓட்டு கேட்டு செல்கிற போது ஒரு பெண்மணி இருசக்கர வாகனத்துல வந்து மறிச்சு பெரியார் பற்றி நீங்கள் பேசிவிட்டு எப்படி வாக்கு கேட்டு வரலாம்னு ஒரு யுத்தத்தை தொடுத்தாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர் ஒருவர் என்ன சொல்றாரு, என்கிட்டயே 1000 பெரியார் புத்தகங்கள் இருக்கு, என் வீட்டிலேயே வச்சிருக்கேன், தேர்தல் முடிந்த பிறகு நாம் இது பற்றி பேசுவோங்கிறார். பெரியாரினுடைய 1000 புத்தகங்களை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க மபொசி புத்தகத்தை தானே வச்சுக்கணும், குருமூர்த்தி புத்தகத்தை தானே வச்சுக்கணும், RSS புத்தகங்களை தானே வச்சுக்கணும், ஏன் நீங்க பெரியார் புத்தகங்களை வச்சுக்கணும்? அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே பெரியாரை பின்பற்றுகிற, பெரியாருடைய கொள்கைகளை உள்வாங்கி இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அது எப்படி வெளிப்பட்டதுன்னா, இந்த தேர்தல்ல பாஜக வாக்குகள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிச்சு. நாம் தமிழர் கட்சி எப்பவுமே ஒரு 7000 8000 ஓட்டு வாங்கும்ல, அந்த ஓட்டு இந்த முறை எங்க போச்சு? புள்ளி விவரங்களோடு தகவல்கள் வந்துருச்சு சார். நீங்க ஈரோடு நாடாளுமன்ற தேர்தல்ல ஈரோடு தொகுதியில பாஜக தரப்புல பெற்ற வாக்குகள் எத்தனையோ அந்த வாக்குகளை தான் இந்த முறை சீமான் பெற்றிருக்கிறார். அப்ப நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குல்ல, ஏன் அந்த ஓட்டு இல்லை அப்படின்னு சொன்னா, பெரியார் குறித்து இவர் பேசியதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு வாக்களிக்கல. இந்த முறை பாடத்தை புகட்டியவர்கள் ஈரோடு மக்கள் அல்ல, நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர்கள், பெரியாரை உள்வாங்கிக் கொண்டவர்கள். அதெல்லாம் இப்ப அவர் உணர்ந்துட்டாரு. தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு, ஆஹா நம்ம தம்பிகளே நம்மளை கழுத்தறுத்துட்டாங்களேன்ற முடிவுக்கு வந்த பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வேணா என்னை விட்டு போயிடுங்க, பெரியாரை பின்பற்றுவதாக இருந்தா என் கூட இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரையும் வெளியேற்றிட்டு யாரை வச்சு கட்சி நடத்த போறாரு? அவர் மனைவியை மட்டும் வச்சு கட்சி நடத்த போறாரா? அவர் மைத்துனரை மட்டும் வச்சு கட்சி நடத்த போறாரா? அதெல்லாம் பெரிய கேள்விகள் இருக்கு. ஆனா இந்த பதிலை இவர் சொன்னதற்கு காரணம், நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே பெரியாரை பின்பற்றுபவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக சீமான் இருப்பதை விரும்பவில்லை. சீமானை கட்சியை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற பேச்சுகளும் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதைத்தான் அவர் வேறு விதமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
இன்றைக்கு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமான விஷயங்கள் ஆலோசிக்கப்படுது. குறிப்பாக ஆளுநர் விஷயம் ஒன்று, அடுத்து வந்து ஒன்றிய பள்ளி கல்வி திட்டத்தின் கீழே கொடுக்கக்கூடிய நிதி 2152 கோடி ரூபாயை அந்த PM Sri திட்டத்தின் கீழே தமிழ்நாடு இணையாததுனால உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு தரப்புலேருந்தும் கடும் கண்டனங்கள் வருது. முதல்வர் கூட இது வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிறாரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தை?
உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய அநீதி தான். அதுல பியூஷ் கோயலுடைய கருத்து இருக்குல்ல, ஒரு மோசமான கருத்தை பியூஷ் கோயல் வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். என்ன சொல்றாரு? அதிகமாக வரி செலுத்துபவர்கள் வந்து அதிகமாக நிதி கேட்பது நியாயமான்னு கேட்கிறார். அதுதான் முதலமைச்சர் அந்த அது நான் ரொம்ப அதை நாகரீகமா சொன்னேன்.
அற்ப சிந்தனைங்கிறார். அற்ப சிந்தனை அப்படிங்கிறார்.
அந்த வார்த்தையை பயன்படுத்தாம. அற்ப சிந்தனை உள்ளவர்களுக்கு தான் அற்ப சிந்தனை குறித்த எண்ணங்கள் எல்லாம் வரும். எங்களுக்கு அற்ப சிந்தனை கிடையாது. அதனால் அது குறித்து நான் பேச விரும்பல. ஒன்று, முதலமைச்சர் சொன்னாரு, நீங்க என்ன ஒன்றிய அரசினுடைய நிர்வாகத்தை நடத்துகிறீர்களா அல்லது வட்டிக்கடை நடத்துகிறீர்களான்னு சொல்லி கேட்டார். இப்ப நீங்க என்ன சொன்னீங்க இதற்கு முன்பு? ஒன்றிய தரப்புக்கு நிதி வருவாயை கூடுதலாக கொடுக்கிற மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம்னு கடந்த காலத்துல நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொன்னாங்க. அதை வைத்துத்தான் அந்த விமர்சனத்தை முதலமைச்சர் வைத்தார். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? கூடுதலாக நிதி வழங்குகிறவர்கள் கூடுதலாக நிதி கேட்கிறார்கள், கூடுதலாக வரி செலுத்துபவர்கள் நிதி கேட்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த PM Sri ஸ்கூல்னு ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறீங்களா, ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா, இதை விட ஒரு அயோக்கியத்தனமான திட்டம் இருக்க முடியுமா? பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு போட்டுட்டு 80 விழுக்காடு ஃபண்டை வந்து மாநில அரசு கொடுக்கணும். ஆனா பேரு மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு மோடியோட படத்தை கொண்டு வந்து வைப்பாங்க. இந்த ஸ்கூலுக்கு நாங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்கல, அதனால வந்து பள்ளி கல்விக்கு உண்டான நிதியை வந்து குறைத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து குறைச்சிருக்கிறீங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை குஜராத்துக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, ஏன் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்கலன்ற ஒரு வரைவையே தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு கொடுத்துருக்கு? அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா நீங்க? அந்த வரைவை பார்த்திருக்கீங்களா முதல்ல நீங்க? அந்த வரைவுல நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னு நீங்க கேட்டிருக்கீங்களா? இன்னொன்னு, PM Sri ஸ்கூல்னு சொல்றீங்கல்ல, 27,000 கோடி ஒதுக்குறோம்னு சொல்றீங்கல்ல ஆண்டுக்கு, அந்த 27,000 கோடியும் ஒன்றிய அரசு கொடுத்திருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஒன்றிய அரசு என்ன தெரியுமா செய்யுது? 70 விழுக்காடு தான் கொடுக்குது. மீதம் இருக்கக்கூடிய 30 விழுக்காடை மாநில அரசு கிட்ட வாங்குது. சரி, 30 விழுக்காடு மாநில அரசு கிட்ட வாங்கி நீங்க புதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறீங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை. ஸ்கூல் ஏற்கனவே இருக்கும், அந்த ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாநில அரசு நடத்தி இருக்கும். இப்ப உதாரணமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, அரசு உதவி பெறுகிற பள்ளிகள் இருக்குல்ல, அதுக்கு வந்து இப்ப தஞ்சாவூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து கல்யாண சுந்தரம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு இருக்கும். அந்த கல்யாண சுந்தரம் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட போர்டுல இவங்க என்ன மாத்திருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, PM Shri Kalyana Sundaram higher secondary ஸ்கூல்னு மாத்திருவாங்க. மாத்திட்டு அந்த ஸ்கூலையே நடத்துவாங்க. அப்ப கல்யாண சுந்தரம்னு ஒரு ஸ்கூலை இப்ப டேக் ஓவர் பண்றாங்கல்ல, அது சாதாரணமா ஒரு ஸ்கூலை டேக் ஓவர் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. நகர்ப்புறமா இருந்தா 70 விழுக்காடு தேர்ச்சி விகிதம் இருக்கிற ஸ்கூலு, கிராமப்புறமா இருந்தா 60 விழுக்காடு தேர்ச்சி விகிதம் இருக்கிற ஒரு ஸ்கூலு, இப்படி தேர்வு பண்ணுவாங்க. 70 விழுக்காடு தேர்ச்சி விகிதம் இருக்கிற ஒரு ஸ்கூல் வந்து நல்லா டாப் பெர்ஃபார்ம் பண்ற ஸ்கூலுன்னு தானே நீங்க பொருள் கொள்ளணும். டாப் பெர்ஃபார்ம் பண்ற ஸ்கூலை ஒன்றிய அரசு கையில எடுத்து என்ன செஞ்சு கிழிக்க போகுது இந்த 27,000 கோடியை வச்சு? ஏற்கனவே நல்லா தானே போயிட்டு இருக்கு அந்த ஸ்கூல், அதையே நீங்க டேக் ஓவர் பண்றீங்க? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. இன்னொன்னு, இவங்க வந்து அவங்களுடைய அந்த திட்ட வரையறையில கொடுத்திருக்காங்க, ஆண் பெண் இரு பாலாருக்கும் தனித்தனி கழிவறைகள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள். அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த இடத்துல 100% நிறைவா இருக்கோ அந்த பள்ளிக்கூடத்தை எடுக்கிறீங்க. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளாக இருந்தால் போக்குவரத்து வசதி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக இருந்தால் போக்குவரத்து வசதி பள்ளியினுடைய வாயிலில் வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய போக்குவரத்து வசதி. அப்ப 100% மாநில அரசு எதையெல்லாம் வந்து ஒரு திட்டத்தின் மூலமாக நிறைவேற்றுவதற்கு என்னென்ன சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் பார்த்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல நல்ல தேர்ச்சி விகிதம் இருக்கிற ஸ்கூலா, டாப் பெர்ஃபார்ம் ஸ்கூலா வச்சிருக்கிறாங்களோ அதை போய் டேக் ஓவர் பண்ணி வெறுமனே PM ஸ்ரீங்கிற ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டுறதுக்கு 27,000 கோடி, இது அயோக்கியத்தனம் இல்லை. இதை எதிர்த்து தான் தமிழ்நாடு அரசினுடைய பள்ளி கல்வித்துறை ஒரு வரையறையை கொடுத்தாங்க. இது தேவையில்லை, இது எங்களுக்கு எந்த வகையிலும் பயன் தராது, இந்த நிதியும் எங்களுக்கு வேண்டாம், இந்த பள்ளிக்கூடமும் எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு நாங்க ஒதுக்குற நிதியை இதை விட கூடுதலாக இருக்கு.
நாங்க இந்த பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துகிற திட்டமே இதை விட சிறந்ததாக இருக்கு, அதனால இது தேவையில்லைன்னு சொன்னா மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு உண்மையிலேயே ஒதுக்க வேண்டிய கல்விக்கான பள்ளி கல்விக்கான நிதியை நீங்கள் குறைத்து விட்டு நீங்க PM Sri ஸ்கூலை வந்து துவங்குவதற்கு ஆர்வம் காட்டாதனால அந்த நிதியை வந்து குறைச்சிருக்கணும்னு சொல்றீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நடவடிக்கை. ஒரு ஒன்றிய அரசு உண்மையிலேயே ஒன்றிய அரசாக இயங்குகிறதா அல்லது வேற ஏதாவது புரோக்கர் வேலை செய்கிறதா என்கிற கேள்வி இப்போது இதன் மூலமாக எழுந்திருக்கு. நீங்க சொன்னீங்கல்ல, பியூஷ் கோயல் வந்து அற்பத்தனமான கேட்கிறார்கள் என்கிற வார்த்தை, அற்பத்தனமாக நடந்து கொண்டிருப்பது ஒன்றிய அரசு தான், மாநில அரசு அல்ல என்பதை இந்த செய்திகளின் மூலமாகவே நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்வார்கள்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.